ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கொங்கு நாட்டு கிராமத்து ஸ்டைலில் பாரம்பரியமான ஒரு தின்பண்டம் வெல்லத்தை வச்சு செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமானது, ஹெல்த்தியானது. வீட்டில் உள்ள எளிமையான பொருளை வச்சு பத்தே நிமிஷத்தில் ரொம்ப டேஸ்டியான லட்டு செய்ய போடலாம். இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் தாங்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்து ஹீட் ஆனோடனே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அது நல்லா உருகினோடனே ரெண்டு ஸ்பூன் முந்திரி பருப்பு, பொடிச்ச முந்திரி பருப்பு, ரெண்டு ஸ்பூன் வெள்ளரி விதை, இல்லாட்டி நீங்கள் பரங்கி விதை கூட போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் திராட்சை பழம் எல்லாமே போட்டு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். திராட்சை வந்து நல்லா பலூன் மாதிரி உப்பி வரட்டும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வெள்ளரி விதை வந்து கொஞ்சம் லைட்டாக வெ வெடிக்க ஆரம்பிக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வறுபட்டோடனே எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே இதுலேயே நம்ம ஒரு கப்பு தேங்காய், துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். அந்த ஈரத்தன்மை போனால் போதும். நல்லா வறுத்து எடுத்தோடனே அதையும் தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வந்து இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. வறுத்தோடனே தனித்தனியாக உதிரி ஆனோன்னு உங்களுக்கு எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், தீஞ்சிடக்கூடாது எப்போதுமே. அப்புறம் முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லாட்டி ஒரு கால் கப்பு கூட தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி கரைஞ்சோடனே நல்லா ஒரு ஒரு கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் உங்களுக்கு இது பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாலே போதும். பாருங்கள், நல்லா வந்துருச்சு பாருங்கள். நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இது மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். ஏன்னா நம்ம கொஞ்சமாக செய்கிறதுனால டக்குன்னு உங்களுக்கு கரிஞ்சிற வாய்ப்பு இருக்குது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா ஒரே ஒரு கம்பி பதம் வரணும், அவ்வளோதான். பாருங்கள், இந்த கம்பி பதம் இதுதான். இது தொடுறப்ப நீங்கள் கொஞ்சம் பார்த்து விடுங்க, கையில் ஹீட் அப்படியே அப்போம். அவ்வளோதான், கம்பி பதம் அவ்வளோதான். இப்போ இதில் துருவி வச்சு நம்ம அந்த வறுத்து வச்ச தேங்காய், கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக அந்த டேஸ்ட்டை இனிப்பு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்குறதுக்கோசரம் ஒரு பிஞ்சு உப்பு, இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் ஆகி இதாக வர்றதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் ஆகும். ஏன் அவ்வளோ டைம்னா உங்களுக்கு மீடியம் ஃப்ளேம் தான் வைக்கணும். ஏன்னா நம்ம கம்மி தான் போட்டிருக்கோம் தேங்காய் அளவு. நிறையா இருந்தால் கூட கொஞ்சம் ஸ்பீடு வச்சுக்கலாம். நல்லா கிண்டிகிட்டே இருக்கலாம். உங்களுக்கு எல்லாம் அந்த தண்ணி இதெல்லாம் கிஞ்ச அந்த வெல்லம்லாம் ஒன்றா கரைஞ்சி இஞ்சி வரணும். நீங்கள் வேணால் கொஞ்சம் நெய் கூட விட்டுக்கலாம், வேணாட்டி விட்டுலாம். ஏன்னா தேங்காயில் கொஞ்சம் இருக்குது. நல்லா ஒன்று கூட்டி வரணும் உங்களுக்கு, அவ்வளோதான். இது வந்து ஆகிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆகும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறிட்டே இருக்கணும் உங்களுக்கு, கை விடாமல். இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். நல்லா பாருங்கள், கூடி கூடி கூட்டினா கூடி வரணும் உங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கணும். இது தேக்கு நம்ம சேனலில் வந்து தேங்காய் மிட்டாய் போட்டிருக்கேன், எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம விசேஷ காலம் நம்ம தேங்காய் நிறைய அதிகமாக வரும். இனிமேல் பொங்கல் காலம் வரும், தேங்காயெல்லாம் நிறைய உடைப்போம்.
அப்போ அதெல்லாம் வேஸ்ட் ஆகும். வேஸ்ட் ஆகாமல் பிள்ளை பிள்ளைங்களுக்கும் ஒரு பிடிச்ச தின்பண்டமாக செஞ்சு கொடுத்தோம்னா அது நல்லாயிருக்கும். அதுக்கோசரம் தான் அது. இப்போ இந்த தேங்காய் நிறைய தேங்காய் செய்யலாம் பாருங்கள். இப்படி நல்லா அமுத்தி வச்சா உங்களுக்கு ஒட்டாமல் கை அந்த கரண்டியில் ஒட்டாமல் இருக்கணும். அது வரைக்கும் பொறுமையாக கைவிடாமல் கிளறிக்கிட்டு தான் இருக்கணும். உங்களுக்கு எல்லாமே திரும்பி நல்லா அப்படி அமுத்தி பார்த்தோன்னா உங்களுக்கு எல்லாமே அமுங்கி கரண்டியில் ஒட்டாமல் வரணும். அவ்வளோதான், அதான் பதம். பாருங்கள், இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் தான். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சா மட்டும் தான் உங்களுக்கு கரிஞ்சிராமல் வரும். இல்லைன்னா டக்குன்னு கரிஞ்சிரும் உங்களுக்கு. அவ்வளோதான். க பாருங்கள், கரண்டியில் ஒட்ட வரல, எல்லாமே சமானாக இருக்குது. இதுக்கு மேலே விட்டோம்னா உங்களுக்கு நல்லா அப்புறம் ரொம்ப கெட்டியாக போயிடும். பொடிச்சு பொடிச்சு தூள் தூளாக தான் வரும், உருட்டை வராது. அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வறுத்து வச்சுருக்க அந்த நட்ஸ் எல்லாம் எடுத்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு நிமிஷம் அதையும் திரும்பி நல்லா ஆற வச்சிடலாம். பா ரொம்ப ஆறிடக்கூடாது. ஒரு கை பொறுக்கிற சூடு வந்தோடனே அதுக்கப்புறம் ஒவ்வொரு உருண்டையை எடுத்து உருட்டி போட்டு நம்ம குழந்தைங்களுக்கு வச்சுக்கலாம். நம்ம வந்து இதில் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையே இல்லை. நல்லா ஏற்கனவே நல்லா ட்ரை ஆனதுனால உங்களுக்கு ஒரு ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் எப்படி வச்சாலுமே தேங்காய் மிட்டாயும் சரி இதுவும் சரி உங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்துடும். அதனால் நீங்கள் ஒரு வாரத்துக்குள்ளே தீர்த்துருங்க. திரும்ப அப்போ வேணால் செஞ்சுக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. நீங்கள் நெய் தொட்டுக்கிட்டா நெய் தொட்டுட்டு உருட்டலாம், இல்லை நீங்கள் அப்படியே எடுத்து கூட உருட்டலாம். ஏன்னா இதிலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த இது வரும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இது ஒன்று பிடிக்கிறது கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அழகாக உருட்டை வரும். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்தது. தேங்காய் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம சேனலில் தேங்காய் மிட்டாய் செஞ்ச போட்டிருக்கேன். அந்த லிங்க் வந்து நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கப்போ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். அப்படி ஒவ்வொரு உருண்டையை உருட்டி வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் டெய்லி ஒவ்வொரு உருண்டை சாப்பிட சொன்னால் கூட குழந்தைங்களுக்கு ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும், நம்மளுக்கே டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தேங்காய் சாமிக்கெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ நிறைய தேங்காய் இருந்துச்சுன்னா வேஸ்ட் ஆகாமல் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம், பத்தே நிமிஷத்தில். அவ்வளோதான், ரொம்ப நேரம் கூட எடுப்படாது. நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். Please subscribe, like and share friends. Thank you. நீங்களே செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள் எனக்கு.